நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் பகுதி நேர வேலைவாய்ப்பு டெலிவரி வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. பைக், பெட்ரோல், லைசன்ஸ் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. பதினெட்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். நிறுவனத்தோட பேர் ஃப்ளிப்கார்ட், மாதாவரமில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சம்பளமாக பதினஞ்சாயிரரூபா, அது இல்லாமல் ஊக்கத்தொகையாக ஆறாயிரரூபா கொடுக்குறாங்க. தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குறாங்க. ரெண்டு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்னிங் ஷிஃப்ட் காலை அஞ்சு மணிலேருந்து மாலை ரெண்டு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஈவினிங் ஷிஃப்ட் மதியம் இரண்டு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வார விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven zero one zero four five five two one nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் கிரை இந்த நிறுவனத்திற்கு டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். கிண்டி, சோழிங்கநல்லூர் இந்த இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரரூபா உங்களுக்கான சம்பளமாக கொடுக்குறாங்க. டூ வீலர் லைசன்ஸ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் அலவன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணின்னு சொல்லியிருக்காங்க. வார விடுமுறை சுழற்சி முறையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பத்திர முழு தகவல் தெரிஞ்சுக்க seven zero one zero four five five two one nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜெப்டோ இந்த நிறுவனத்திற்கு பிக்கர், பேக்கர், லோடர் கேட்டிருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு வயது வரைக்கும் இருக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். சென்னை முழுவதும் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏபிசி மூணு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பதினெட்டாயிரரூபா சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் வசதியும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven zero one zero four five five two one nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டுக்கு நைட் ஷிஃப்ட் லோடர் கேட்டிருக்காங்க. வர மெட்டீரியல் ஸ்டாக்கை நீங்கள் லோட் பண்ணி அன்லோட் பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் Mogappair East, Ambattur and O Estate Road, Alwarpet, Virugambakkam, Pallikaranai, Kuberan Nagar, Siruseri, Aminjikarai, Mugalivakkam இந்த இடத்துலலாம் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரரூபா சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு உங்களோட ரெஸ்யூமை eight eight three eight five nine seven six four five இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதே ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டுக்கு பிக்கர் பேக்கர் கேட்டிருக்காங்க. பகுதி நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மளிகை சாமானை நீங்கள் பேக் பண்ணி லோட் பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. எட்டாயிரரூபா சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. சென்னையில் விரும்பாக்கம், துரைப்பாக்கம், முகப்பேர், தேனாம்பேட்டை இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஷிஃப்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight eight three eight five nine seven six four five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அதே ஸ்விக்கி இன்ஸ்டாமேட்டுக்கு பிக்கர் பேக்கர் கேட்டிருக்காங்க. மளிகை சாமானை பிக் பண்ணி பேக் பண்ணி நீங்கள் லோட் பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாயிரரூபா சம்பளம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. சென்னையில் அடையார், பெரும்பாக்கம், ஆழ்வார்பேட், புரசிவாக்கம், ஆலந்தூர், முகப்பேர், கோவிலம்பாக்கம் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை, மதியம் மூன்று மணி முதல் இரவு பதினோரு மணி வரைக்கும் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight eight three eight five nine seven six four five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில தனியார் நிறுவனத்தில் அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.